மலை என் தோழன், ஒரு இமாலய சாதனை சிறுவன். 5 வயது முதல் முறையான பயிற்சியில் ஈடுபட்டால் மலையேற்றத்தில் சாதனை படைக்கலாம். அப்படி ஆர்வத்துடன் மலையேற்ற பயிற்சியில் ஈடுபட்டு தனது 7வது வயதிலேயே இமாலய சாதனையை படைத்திருக்கிறார் செங்கதிர். கடந்த ஏப்ரல் மாதம் 15 பேர் கொண்ட குழுவினருடன் இமாச்சல பிரதேசத்தில் மணாலியில் இருந்து இமயமலையின் மேலே 15,200 அடி உயரம் ஏறி சாதனை படைத்திருக்கிறார். 15 பேரில் செங்கதிர் மட்டுமே சிறுவன், மற்ற அனைவருமே 20 வயதிற்கும் மேற்பட்டவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஹாய், என் பேர் தான் செங்கதிர். நான் யூ.ஆர்.சி.பழனியம்மாள் மெட்ரிகுலேஷன் School படிக்கிறேன். சண்டே சண்டே அங்கிள் வந்து என்னை திருமூர்த்தி மலைக்கு மலையேறுற பயிற்சி கூட்டிகிட்டு வருவாங்க. கோயம்புத்தூர்லேருந்து டெல்லி போய், டெல்லியிலேருந்து மணாலி போய், மணாலிலேருந்து ஹிமாலயாஸ் போய் 5 நாள் சர்க்கிட்டு மலையில் ஏறினோம். கூட வந்து 15 பேர் வந்திருந்தாங்க. நான் ஏறும் போது அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் நாங்கள் அங்கே குளிரிச்சு நாங்கள் ஜர்க்கின் போட்டு தான் மேலே ஏறினோம். ஃபஸ்ட் டைம் எனக்கு ராக் வந்தபோது பயமாக இருந்துச்சு. இப்போலே எனக்கு ராக் பயமெல்லாம் இல்லை. நான் பெரியவனானதுக்கப்புறம் ரொம்ப பெரிய மலை ஏறுவேன்.
என் பேர் ஃப்ரெட்ரிக். நான் mountaineering adventure sports society cum Sigaram charitable ட்ரஸ்ட்லேருந்து programs பண்ணிகிட்ருக்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா முதல்ல கேம்ப் வந்துட்டு இருந்தார். அதனால வந்து அவனும் ஒரு டைம் கேம்ப் வரும்போது ஏதோ பண்ணிட்டு இருக்கும்போது சொல்லிட்டு இருந்தேன், ஹிமாலயாஸ் கூட்டிகிட்டு போனவா அப்படின்னு. அது எப்படி அவன் மனசில் ஃபீட் பண்ணிட்டான் தெரியல. எப்போ பார்த்தாலும் மவுண்டன்ஸ் கூட்டிகிட்டு போகிறீங்களா, மவுண்டன்ஸ் கூட்டிகிட்டு போகிறீங்களா கேட்டிருந்தான். அப்போ தான் நான் யோசிச்சேன், இவன் கிட்ட ஏதோ சம்வாட் ஏதோ டிஃப்ரெண்ட் இருக்குது, நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு நான் ஹிமாலயாஸ் போகலாம் அப்படின்னா. நார்மல் ட்ரெக்கிங் போகிறது வந்து டிஃப்ரெண்ட்டுங்க. இப்போ ஐஸில் போகிறோம் அப்படிங்கிறது அது ஒரு டிஃப்ரெண்ட். ஏன்னா ஐஸில் வந்து பார்த்தீங்கன்னா கால் வைக்கும்போது எப்படி வைக்கணும், எப்படி நடக்கணும் அப்படிங்கிற சில டெக்னிக்ஸ் எல்லாம் இருக்குது. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகணும், அட் the same time வந்து ப்ராப்பராக வந்து கால் வச்சுட்டு போகணும், லேண்ட் ஆகணும் கால். நான் அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருக்கேன், பார்த்தா இவனை காணோம். இவன் பாட்டுக்கு மேலே அந்த கிளைம் பண்ணி போயிட்டு இருக்கான். ஏன்னா அந்த சொன்ன ஸ்பீடில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவ்வளோ கிராஸ்பிங் பவர். இன்னொன்று பர்சன்ஸ் ஆஃப் மைண்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. கிளைம்பிங் ஒவ்வொரு ஸ்டைலு பார்த்தீங்கன்னா அவனை ராக்கில் கால் வைக்கிறது, ஐஸில் வைக்கிறது எல்லாமே அவ்வளோ ப்ராப்பராக பண்ண. ஈவன் 60 டிகிரி இதில் ஆங்கிள் இருக்கிற ஐஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவன் பாட்டுக்கு மேலே போயிட்டு இருக்கிறான். ஒரு பொண்ணு வந்து மேலே போன பொண்ணு ஆல்ரெடி 5 டைம்ஸ் வந்திருக்கு. அந்த பொண்ணு வந்து ஐஸில் அந்த ஒரு 70 ஃபீட் வந்து சர்க்கிட் வந்துச்சு. வந்தோடனே இவன் உடனே உட்காந்தா, இவன் பாட்டு சர்க்கிட் வந்தான், சத்தம் போட்டு வந்தான், எல்லாருமே பயப்பட்டுருக்காங்க. இவன் பாட்டுக்கு ஈஸியாக வந்துட்டுருக்கான். இந்த அளவுக்கு இருக்கும்போது இவன் நல்லா டியூன் பண்ணலாம். டியூன் பண்ணோம்னா இன்னும் அடுத்து ஒரு 20,000 அப்புறம் 23,000 அப்படியே வந்து எவரெஸ்ட் வரைக்கும் போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குங்க.
கூட்டி போன்னு கேட்கும்போது எங்களுக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்தது.
சரி இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே thirumoorthy ஹில்ஸில் வந்து ஃபெடரிக் வந்து கூட்டிகிட்டு போய் ரெகுலராக அவனுக்கு வந்து ப்ராக்டிஸ் கொடுத்தாரு. ராக் கிளைம்பிங்கு, ரேப்பலிங்கு, ரிவர் கிராசிங்கு, இந்த நைட்டு ட்ரக்கிங்கு, கேவ் ஸ்டே, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு நேச்சரை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து அவனுக்கு சொல்லிக் கொடுத்தாரு. இந்த ஏஜுக்கு வந்து அவனுக்கு இந்த அவனுடைய அந்த அந்த எந்தூசியாசம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்னுமே அவன் ரொம்ப ஆர்வமாக தான் இருக்கான். இனி அவன் எவ்வளோ தூரம் போகணுன்னாலும் கண்டிப்பாக ஆஸ் அ பேரண்ட் நாங்கள் எல்லா சப்போர்ட்டும் பண்ணுவோம்.
அடுத்த ஆண்டு இமயமலைக்கு செல்லும் குழுவினருடன் 20,000 அடி உயரம் ஏறி தனது முந்தைய சாதனையை முறியடிக்க வேண்டும் என்ற லட்சியத்துடன் துடிப்பாக பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறார் இந்த சிகரச் சிறுவன் செங்கதிர்.